Mahasivaratri ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் 8, 2024 மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை. இடம் ஈஷா யோகா மையம், கோவை.
மோடி சொல்லிவிட்டு போயிருக்கிறார். மோடி சொல்லிவிட்டு போயிருக்கிறார், திமுகவை அழிப்பேன் என்று. மோடி அவர்களே, நீங்கள் அல்ல, உங்கள் அப்பன் சாவர்கர் அல்ல, உங்கள் தாத்தன் கோட்சே அல்ல, உங்கள் குருமார்களான எவன் வந்தாலும் திமுக தொண்டனின் கெண்டைக்கால் ரோமத்தை கூட தொட்டு பார்க்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டு தெருவுல சும்மா ஒரு போற பொண்ணுகிட்ட எவனாவது சீண்டுனான்னா பக்கத்துல இருக்கிறது பெண்ணோ ஆனல்ல, டேய் என்ன எங்க ஏரியா பொண்ணுகிட்ட என்ன காட்டுற, செருப்பு பிஞ்சிரும்னு சொல்லுவோமா மாட்டோமா? இந்திய தாயின் பிள்ளைகள் ரெண்டு பெண் மக்கள் அவமானப்படுத்தப்பட்டு நிர்மாணப்படுத்தப்பட்டு தெருக்களிலே மணிப்பூரில் ஊர்வலமாய் கூட்டி போனான் இந்த பாஜக சங்கி கும்பல். ஒரு வார்த்தை பேசலையே மோடி. அந்த டாக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் அந்த சங்கி பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலே களி தின்று கொண்டிருக்கிறான். மோடி பேசிவிட்டு போயிருக்கிறார் தூத்துக்குடியில், திமுகவை அழித்து விடுவேன், திமுகவை ஒழித்து விடுவேன். நண்பர்களே, ஒரு செய்தி சொல்லுகிறேன். திமுகவை அழித்து விடுவேன், ஒழித்து விடுவேன் என்கிற வரலாற்று பதிவுகளை உங்களுக்கு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எங்கள் தலைவர்கள் வேண்டாம், நாடாளுமன்ற உறுப்பினர் வேண்டாம், சட்டமன்ற உறுப்பினர் வேண்டாம், இந்த ராயபுரத்திற்கு வாருங்கள். இந்த ராயபுரம் ராபின்சன் பூங்கா கொட்டுகிற மலையில் அண்ணா இந்த இயக்கத்தை தொடங்கினார். அண்ணா தொடங்கிய பேச்சினுடைய கடைசி ஒரு வரி, நாங்கள் நடப்போகிறது ஒட்டு மாஞ்செடி, அது வளரும், கிளைவிடும், வேர்விடும், அதில் காய் கனிகள் வரும். ஆனால் இந்த மரம் வளர்ந்திருக்கிற போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன். இந்த மரத்தின் அடியில் தமிழர்கள் தன்மானத்தோடு வாழுவதற்கு இந்த மரம் என்னாலும் நிற்கும். அந்த மரத்திற்கு பெயர் திராவிட முன்னேற்ற கழகம் என்று வைத்தார். அந்த இடத்திலிருந்து நான் சொல்லுகிறேன், மோடி அவர்களே, ராயபுரத்திலே வாருங்கள். எந்த பொறுப்பிலும் இருக்க மாட்டான். காலில் போட்டிருக்கிற செருப்பு தேய்ந்து போயிருக்கும், அழுக்கு வேட்டி, கிழிந்த சட்டை, அந்த வேட்டியில் கரைகளிலே கருப்பு சோப்பு பார்டர் இருக்கும். அவரிடத்திலே வந்து சொல்லுங்கள், மோடி அவர்களே திமுகவை அழிப்பேன் என்று. அந்த கடைமட்ட தொண்டர் சொல்லுவான், சட்டமன்ற உறுப்பினரோ நாடாளுமன்ற உறுப்பினரோ அல்ல, அந்த கடைமட்ட திமுகவின் தொண்டன் சொல்லுவான், மோடி அவர்களே நீங்கள் அல்ல, உங்கள் அப்பன் சாவர்கர் அல்ல, உங்கள் தாத்தன் கோட்சே அல்ல, உங்கள் குருமார்களான எவன் வந்தாலும் திமுக தொண்டனின் கெண்டைக்கால் ரோமத்தை கூட தொட்டு பார்க்க முடியாது. இந்த இயக்கம் பேர் இயக்கம் என்று சொல்லுவான். இந்த இயக்கத்தை நீங்கள் அழித்து விட முடியாது. இன்றைக்கு பேசுகிறார்கள், இன்றைக்கு பேசுகிறார்கள். தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள். நான் சாமியை குறித்து நிறைய பேசுகிறேன், சந்தனத்தை சொல்லுகிறேன், கேளுங்கள். எங்கள் வீட்டு பிள்ளைகளே, நீங்கள் படிக்க போகிறீர்கள். உங்கள் வீட்டு பிள்ளை பள்ளிக்கு போகிறான். எது தேவை என்பதை உங்கள் முடிவுக்கு விடுகிறேன். ஆண்கள் எப்போதும் இங்கே உட்கார்ந்து இருக்கிறவர்கள் திமுகவுக்கு தான் வாக்களிப்பார்கள். நீங்கள் போய் பேச வேண்டும்.
நீங்கள் போய் பேச வேண்டும். நான் சொல்லுகிற கருத்தை உள்வாங்குங்கள். சரி தவறு என்பதை நீங்கள் முடிவு செய்யுங்கள், நான் சொல்ல வேண்டாம். பாஜக ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தூக்கி எறியப்படும். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தது, பெண்களுக்கு விவாகரத்துரிமை கொடுத்தது, பெண்களுக்கு சுவீகார உரிமை கொடுத்தது, பெண்களுக்கு கல்வி உரிமை கொடுத்தது. இந்த நாளும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உங்களுக்கு கொடுத்தது. பாஜக மற்றொரு முறை ஆட்சிக்கு வந்தால், மோடி இன்னொரு முறை ஆட்சிக்கு வந்தால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் இருக்காது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு பதிலாக மனு தர்மத்தை சட்டமாக மாற்றுவார்கள். மனு தர்மம் சட்டமாக வந்தால் ஒரே ஒன்றுதான் நடக்கும். என்ன நடக்கும்? மனு தர்மம் சொல்லுகிறது, கணவனுக்கு அடிபணியாத பெண்ணை வெட்டி நடுரோட்டில் வைத்து வெட்டி நாய்க்கு இரையாக்க வேண்டும் என்று சொல்லுகிறது. இதை செய்வார்கள், பாஜகவினர் செய்வார்கள். உதாரணம் தான் மணிப்பூர் பற்றி எரிந்தது. நம்முடைய தாய் தமிழ் பிள்ளைகள் இந்த நாட்டில் இந்திய குடிமக்களாக பிறந்த 2 பெண்கள் நிர்வாணப்படுத்தப்பட்டு தெருக்களில் அலைந்தார்களே. மோடி போய் ஒரு வார்த்தை கேட்டாரா? நம்ம தமிழ்நாட்டு தெருவுல சும்மா ஒரு போற பொண்ணுகிட்ட எவனாவது சீண்டுனான்னா பக்கத்துல இருக்கிறது பெண்ணோ ஆனால, டேய் என்ன எங்க ஏரியா பொண்ணுகிட்ட என்ன காட்டுற, செருப்பு பிஞ்சிரும்னு சொல்லுவோமா மாட்டோமா? சொல்லுவோமா மாட்டோமா? ஆனால் இந்திய தாயின் பிள்ளைகள் 2 பெண் மக்கள் அவமானப்படுத்தப்பட்டு நிர்மாணப்படுத்தப்பட்டு தெருக்களிலே மணிப்பூரில் ஊர்வலமாய் கூட்டி போனான் இந்த பாஜக சங்கி கும்பல். ஒரு வார்த்தை பேசலையே மோடி. இன்னொரு தடவை மோடி ஆட்சிக்கு வந்தா இந்தியா முழுக்க அப்படி வரும், இந்தியா முழுக்க அப்படி வரும். அதை நீங்கள் ஆமாம் என்று போகிறீர்களா? ஆமாம் என்று போகிறீர்களா? பாஜக ஆட்சி இங்கே நம்முடைய எல்லாரும் பேசினார்கள், இந்த இடத்திலே தான் சிஏஏ போராட்டம் நடைபெற்றது என்று. அவர்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா என்று தெரியாது. இந்த இடத்திலே நான் பேசியதற்கு என் மீது 4 FIR போட்டு என்னை கைது செய்தது இந்த எடப்பாடி அரசாங்கம். அதற்கு உறுதுணையானது இந்த ஜெயக்குமார். எதற்கு? எதற்கு ராஜ விசுவாசம் காட்டினார்கள் மோடிக்கு. இந்த நாய்கள் யார் எங்கள் இஸ்லாமியர்களின் குடியுரிமையை பரிசோதிப்பதற்கு என்ற ஒற்றை வார்த்தைக்கு என்னை கைது செய்ய துடித்தது எடப்பாடி அரசாங்கம். இங்கே உட்கார்ந்திருக்கிறீர்களே இஸ்லாமிய பெருமக்கள், இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் உட்கார்ந்திருக்கிறீர்களே புர்கா போட்டுக்கொண்டு, அந்த புர்கா போடக்கூடாது என்று இந்தியா முழுக்க சட்டம் கொண்டு வருவேன் என்று சொன்னது பாஜக. தமிழ்நாட்டில் அப்படி ஒரு சட்டம் வருமா? அப்படி வர விடுவோமா? கர்நாடகாவிலே புர்கா போடக்கூடாது, அந்த தலையில் போடுகிற உட்காடு போடக்கூடாது என்று சொன்ன சட்டத்தால் ஏறக்குறைய 16,000 இஸ்லாமிய பெண்கள் பள்ளிக்கு போகவில்லை.
தமிழ்நாட்டில் திராவிட மாடல் ஆட்சியில் வேலூரில் ஒரு பெண் மருத்துவர் முசாஃபர், அந்த பெண் தலையிலே புர்கா போட்டுக் கொண்டு உட்கார்ந்து இருக்கிறான். ஒரு சங்கி போகிறான், நீ அரசு மருத்துவர், ஏன் தலையிலே புர்கா போட்டு உட்கார்ந்து இருக்கிறாய் என்று கேட்டபோது அந்த டாக்டர் கால் மேல் கால் இட்டு சொன்னார், இது தமிழ்நாடு, திராவிட மாடல் அரசாங்கம் நடத்துகிறது, நீ யார் என்னை கேட்பதற்கு என்று சொன்னார். அந்த டாக்டர் கம்ப்ளைண்ட் கொடுத்தார். இன்றைக்கு வரைக்கும் அந்த சங்கி பாளையங்கோட்டை சிறைச்சாலையிலே களி தின்று கொண்டிருக்கிறான். இது திராவிட மாடல் அரசாங்கம். உங்கள் உரிமையை பறிக்க எத்தனிப்பது பாஜக, உங்கள் உரிமையை கொடுப்ப நின்று நீங்கள் வாருங்கள் என்று சொல்வது திராவிட மாடல். பாஜக இன்னைக்கு பெண் மக்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள், இஸ்லாமிய பெருமக்கள் உட்கார்ந்து இருக்கிறீர்கள். உங்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். ஏன் உங்களை மையப்படுத்துகிறேன் என்றால், பாஜக பெண்களைத்தான் அழிக்க எத்தனிக்கிறது, பெண்களின் உரிமையை நசுக்குகிறது. அபுல் கலாம் ஆசாத், அபுல் கலாம் ஆசாத் இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர். He is a man of architecture of Indian education. மிகச்சிறந்த தேர்ந்த கல்விவாதி, இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர். பெருமையாய் சொல்லுங்கள் இஸ்லாமிய பெருங்குடி மக்களே, அபுல் கலாம் ஆசாத் என்கிற ஒரு இஸ்லாமியன் தான் இந்தியாவின் முதல் கல்வி அமைச்சர். அவர்தான் கான்பூர்ல IIT தொடங்கி வச்சார். அவர் பெயரில் கொடுக்கிற கல்வி உதவித்தொகை யாருக்கு? இஸ்லாமிய ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பெண்களினுடைய மேற்படிப்புக்கு கொடுக்கிற அந்த திட்டத்தை இந்த பாஜக மோடி சர்க்கார் நிறுத்திவிட்டது. அந்த சர்க்கார் நிறுத்திவிட்டது. உங்களுக்கு கொடுக்கிற கல்வி உதவித்தொகையை நிறுத்தினால் இஸ்லாமிய பெண்களும் தாழ்த்தப்பட்ட பெண்களும் படிப்புக்கு போக முடியாது. அதை தடுத்து உங்களை அடிமைகளாக மாற்றுவதற்கு பாஜக அந்த நிதி உதவியை நிறுத்தியது. திராவிட மாடல் ஆட்சி வந்தது. உங்கள் வீட்டு பெண் 12ஆம் வகுப்பு வரை, 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்தால் அவள் கல்லூரிக்கு போகிற போது மாதம் 1000 ரூபாய், 3 ஆண்டுக்கு ஏறக்குறைய 36,000 ரூபாய் கொடுத்து நீ படித்தாயே நான் இருக்கிறேன் என்று சொல்லுவது திராவிட மாடல். உன்னை படிக்க கூடாது என்று சொல்லுவது பாஜக, மோடி, RSS. நீ வா, படித்தால் மட்டும் போதும், உனக்கு நான் நிதி உதவி தருகிறேன் என்று சொல்வது திராவிட மாடல் ஆட்சி. பெண்கள் வேலைக்கு போகிறோம், நகரத்தில் இருக்கிற எல்லா பேருந்தும் இலவசம். விடியல் பேருந்து திட்டம். ஏன் அந்த திட்டம்? நம்ம யாரும் பெரிய கோடீஸ்வரங்க கிடையாது. எங்கேயாவது வீட்டு வேலைக்கு இருப்போம், எங்கேயாவது வீட்டு வேலை செய்வோம், எங்கேயாவது சூப்பர் மார்க்கெட்ல வேலை பார்ப்போம், ஏதாவது ஒரு ஜெராக்ஸ் கடை, துணி கடையில வேலை பார்ப்போம். உங்களுடைய சம்பளம் எவ்வளவு இருக்கும்? வெறும் 5,000, 6,000, அதிகபட்சம் போனா 7,000, அவ்வளவுதானே, அவ்வளவுதானே. சத்தமா சொல்லுங்க.
அந்த 7000த்துல 3 வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பஸ்ஸுக்கு, ஷேர் ஆட்டோவுக்கு, ட்ரெயினுக்குன்னு 1200 300ன்னு செலவாகிக்கிட்டு இருந்துச்சு. வீட்டு வேலை பார்க்குற அம்மாட்ட போய், அம்மா பஸ்ல வரேம்மா 500 ரூபாய் சேர்த்து சம்பளம் கொடுனா, வீட்டுக்கார அம்மா சொல்லுவாங்க, நீ பார்த்து கிழிச்ச வேலைக்கு இந்த சம்பளமே அதிகம், உனக்கு 500 ரூபாய் அடிப்போ வேலையை விட்டுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆட்சி மாறியது. முதலமைச்சர் முதல் கையெழுத்திட்டார். உழைக்கும் பெண்கள், சாமானிய பெண்கள், வேலை பார்க்கிற பெண்கள், அந்த பெண்களின் உழைப்பால் வருகிற வருமானம் இந்த அரசுக்கு தேவையில்லை என்று சொல்லி, உங்கள் உழைப்பு மொத்தமாய் நீங்களே வீட்டிற்கு எடுத்து போங்கள் என்று சொல்லி உங்களுக்கான விடியல் பயண திட்டத்தை கொடுத்தார். இப்படி ஒரு அரசு சிந்திக்க முடியுமா? ஆனால் மத்திய அரசு சொல்லுகிறது, இந்த திட்டத்தை நிறுத்து, it's expenditure, இலவசங்கள் கொடுக்க கூடாது என்று சொல்லுவது பாஜக மோடி அரசாங்கம். அதற்கு பிறகு உரிமை தொகை, உங்களுக்கு மாதம் 1000 ரூபாய், உங்கள் பெண்ணுக்கு 1000, உங்களுக்கு 1000. இப்போது முதலமைச்சர் இந்த நிதி திட்டத்தில் அறிவித்திருக்கிறார், தங்க தமிழ் மகன் திட்டம் என்ற பெயரில் பெண்கள் மட்டும் படிச்சா கொடுக்குறீங்களே முதலமைச்சர், யாரோ ஒரு தம்பி அவர் பயணிக்கிற போது கேட்டுட்டான். உடனே சொன்னா, அடுத்த ஆண்டு முதல் நீ உனக்கும் 1000 ரூபாய் தருகிறேன் மாதம் என்று சொல்லி, உங்கள் வீட்டு ஆண் பையன் படித்தால் அவன் கல்லூரி படிப்பு முடிக்கிற வரை மாதம் 1000 ரூபாய். இந்த திட்டத்தை யோசிச்சு பாருங்க. இந்த திட்டங்களை பார்த்தால் ஒரு சமூகத்தை உயர்த்துகிற திட்டம். ஆனால் பாஜக மோடி அரசாங்கம் கொண்டு வருவதெல்லாம் போட்டோ ஷூட், போட்டோ ஷூட். இங்கே இருக்கிற இந்த ஆட்சி உங்களை பாதுகாக்கிற ஆட்சி. மக்கள் அமைதியாக, சமத்துவத்தோடு, சகோதரத்தோடு. ஒண்ணு இல்லை, எளிதா சொல்லி முடிச்சிடறேன். ராயபுரத்துக்கு வந்தா 2 இஸ்லாமியர் நிப்பாங்க. இங்க நிஷா டீ கடையில, அந்த கார்னர் இருக்க டீ கடையில என்னைய பார்த்தா அண்ணேன்னு கூப்பிடுவாங்க, சில பேர் மாமான்னு கூப்பிடுவாங்க, வாங்க மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவாங்க. கூப்பிடுறது யாரா இருப்பாங்கன்னா இஸ்லாமியரா இருப்பாங்க. இங்கே இருப்பது எப்படி தெரியுமா? இந்துக்களும் இஸ்லாமியர்களும் மாமன் மச்சான்களாக பழகி கொண்டிருக்கிற இந்த தேசம் பாஜக ஆட்சிக்கு வந்தால் அந்த மதச்சார்பின்மையை ஒழித்து விடுவார்கள். நாம் எல்லோரும் சண்டை போட்டுக் கொண்டிருக்க வேண்டும். ஏன் இந்த தேர்தலில் மோடியோ பாஜகவோ வரக்கூடாது என்று சொன்னால், இந்தியாவினுடைய அரசியலமைப்பு பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்தியாவினுடைய வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற சித்தாந்தம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு அனுப்பப்பட வேண்டும். இந்தியாவினுடைய முகம் என்று சொல்லுகிறோமே, அந்த அழகான முகம் இருக்கிறதே, இந்திய தாயின் முகம் என்பது இங்கே எல்லோரும் சகோதரர்கள், சமத்துவ நாடு, மதச்சார்பற்ற நாடு என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. அதை பாதுகாக்க வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும். மதம் தலைவிரித்தாடாமல் இருக்க வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும். சாதியால் சண்டை வராமல் இருக்க வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும். இந்திய பெண்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும். இந்தியா வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் மோடி வீட்டுக்கு போக வேண்டும். அந்த மோடிக்கே டாட்டா காட்டுகிற ஒரே தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.
மகா சிவராத்திரி ஈசனுடன் ஓர் இரவு மார்ச் 8, 2024 மாலை 6 மணி முதல் காலை 6 மணி வரை. இடம் ஈஷா யோகா மையம், கோவை.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.